operation செய்து குழந்தை பிறப்பது. இப்போ டாக்டர் சொல்லிடுவாங்க உங்களுக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணணுமான்ட்டு. அப்போ இந்த டேட்லேருந்து டேட் ஒரு 3 நாள் டேட் தர, நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க, உங்களுக்கு சிசேரியன் பண்ணி குழந்தை எடுத்துறேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி சொன்னாங்கன்னா நீங்கள் உடனே நாள் குறிக்கலாம். அது எப்படி என்ன என்ற விளக்கத்தை இந்த வீடியோவில் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற அடியேன் ஜோதிடர் வெற்றி பாலன். இன்றைய நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு operation செய்து குழந்தை பிறப்பது. operation செய்து குழந்தை பிறப்பது என்பது ஒரு தேவையற்ற ஒரு நிகழ்வு தான். ஆனால் இன்றைய காலகட்டங்களில் பெரும்பாலும் நிறைய பேர் operation செய்து கொள்ளக்கூடிய சூழலை தான் ஏற்படுகிறது. ஆனால் இயற்கையாக குழந்தை பிறப்பது நல்லது. சரி, operation தான் செஞ்சு நீங்கள் குழந்தை பெற்றுக்கணுங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் டேட் கொடுத்துட்டாங்கன்னா இந்த 2-3 டேட் சொல்லுவாங்க. அந்த 2-3 டேட்டில் நீங்கள் உங்களுக்கு டெலிவரி பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த 2-3 டேட்டில் உங்களுக்கு, அதாவது அப்பா அம்மாவுக்கு உகந்த ராசி நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நாட்களாக தேர்ந்தெடுக்கணும். குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தை பிறக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அந்த ராசி அவங்க அப்பா அம்மாவுக்கு சந்திராஷ்டம ராசியாக இருக்கக்கூடாது, வேதை நட்சத்திரங்களாக வரக்கூடாது. இதை போலலாம் நம்ம கவனித்து நாளை குறிச்சிக்கலாம். ரெண்டாவது, அந்த குழந்தை வெளியே வர நேரத்துல ஜர்ணிக்கிற நேரம் தாயினுடைய கர்ப்ப கர்ப்பத்திலிருந்து வெளியே வரும் பொழுது முதல் சுவாசமாக இந்த பிரபஞ்சத்தினுடைய சுவாசத்தை உள்ளிழுக்கும். அதுதான் அந்த குழந்தையினுடைய ஃபர்ஸ்ட் சுவாசம், அதுதான் அந்த குழந்தையினுடைய ஜாதகம். அப்போ அதுலேருந்து தான் அதனுடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட். இப்போ அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும் பொழுது நம்ம ஒரு நல்ல நேரமாக, நல்ல ஒரு யோகமான நேரமாக, நல்ல நட்சத்திரமாக, நல்ல திதி அன்றைக்கு இருக்கக்கூடிய நாளாக நாம் செலக்ட் பண்ணி முடிவு பண்ணி கொடுத்தோம்னாக்கா அற்புதமாக அந்த குழந்தையுடைய வாழ்க்கை வளங்கள் சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது, லக்னம் குறிக்கும் பொழுது லக்னத்திலிருந்து செவ்வாய் தோஷங்களும் மற்றும் ராகுகேது தோஷங்களும் காலசர்ப தோஷங்கள், பலவிதமான தோஷங்கள்லாம் உண்டு. இந்த தோஷங்கள்லாம் இந்த குழந்தைக்கு தாங்காத அளவுக்கு நம்ம லக்னம் குறிக்கலாம். அப்போ இந்த டைம் ஒரு 2 மணி நேரம் ஒரு லக்னம். அப்போ நம்ம டாக்டர்கிட்ட இந்த டேட்டு இந்த 2 ஹவரில் எனக்கு பண்ணி கொடுங்கன்னா அவங்க பண்ணி கொடுக்க போகிறாங்க. அப்போ அந்த குழந்தை நமக்கு சாதகமாகவும் இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த உலகத்துக்கும் சாதகமாகவும் வரக்கூடிய குழந்தை அற்புத ஆற்றலோட வளர்ந்து வரும். நிறைய அதிசயங்களையும் நிறைய அற்புதமான திறமைகளை கொண்டு வளர்ந்து வாழ்க்கையில் பல விதமான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அந்த குழந்தைக்கு ஏற்படும். அதனால operation செய்துதான் குழந்தை பிறக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, சொல்ற ஒரு கண்டிஷன்ல இருக்கிறவங்களாம் கண்டிப்பா நாட்களை குறித்து நம்ம குழந்தையை பெற்றெடுக்கலாம்.
அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம். ஜோதிட சார்ந்த விஷயங்கள், சுப நாட்கள் குறிப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து இந்த தொடர்ந்து நம்மளுடைய வெற்றி அஸ்ட்ரோ டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து கவனிச்சுட்டு வாங்க. நிறைய விஷயங்களை உங்களுக்கு நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன். கேட்டுக்குங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளம்.